இந்த வேலை எங்கிட்ட வச்சுக்காதீங்க. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோங்க. என்ன நான் வேலை பார்க்கறேன்னா ஏன்னா சம்பளம் கொடுக்குறீங்களா? ஒரு நிமிஷம், சம்பளம் எனக்கு கொடுக்குதா?
இல்ல சார், விஷயம்
உங்களுக்கு சம்பளம் எனக்கு கொடுக்குதா? ஒரு நிமிஷம். தமிழ்நாடு மீடியாட்ட 4 வருஷமா எங்களுக்குள்ள அண்ணன் தம்பி மாதிரி நாங்க பழகிட்டு இருக்கோம், பேசுறோம். என்ன ஆம்புஷ் பண்றீங்களா? ஆம்புஷ் பண்றீங்களா?
ஆம்புஷ்லாம் இல்லை sir. It's not ambushing sir.
பேசுறப்ப நான் பேசுவேன். ஒரு நிமிஷம், உங்களுக்கு என்ன வேலை?
It's not ambushing sir. It's not ambushing sir.
இந்த வேலை எங்கிட்ட லைஃப்லயே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இதுதான் வேலையே சார்.
நான் ஸ்மிதா பிரகாஷ் கம்ப்ளைண்ட் பண்றேன்.
சார், அது அது பிரச்சனை இல்லை சார்.
என்னங்க பிஹேவியர்? நான் பார்த்துட்டே இருக்கேன் ஒரு மாசமா.
அது பிரச்சனை இல்லை.
என்னங்க பிஹேவியர்? ஒரு நிமிஷம், இவ்வளவு அன்ப்ரொஃபஷனலா பிஹேவ் பண்றேன். என்னங்க பிஹேவியர்? இப்படி தான் மிரட்டுவீங்களா?
சார், மிரட்டவே இல்லை நான்.
You don't give me this. You are new to this field. Suddenly you come in the last one month.
Sir, very sorry sir, you wrong. இல்லை, அப்படி கிடையாது.
உங்களுக்கு என்ன மத்த மீடியா விட நீங்க பெரிய ஆள் சீன் போடணுமா? ஒரு நிமிஷம், மத்த மீடியா விட பெரிய ஆள் நீங்க காட்டணுமா? இங்க இருக்கவங்களே என்ன பாவமா? அப்புறம் கொடுக்குறா ஒழுங்கா அவங்க போறாங்க. உங்களுக்கு மட்டும் என்ன ரெண்டு கொம்பு முளைச்சதா? இல்ல ஏன் சின்ன கேள்வி, சின்ன கேள்வி, ஒரு நிமிஷம், சின்ன கேள்வி ஒரு நிமிஷம், சின்ன கேள்வி பெரிய கேள்வி, ஒரு நிமிஷம்.
ஒரே ஒரு சின்ன son of soil incident happened. நான் ஒரு கேள்வி கேட்டேன், அதுக்கு பதில் சொல்ல முடியல, முடியாது சொல்லிருக்கேன். You can't threaten me sir.
No, you cannot threaten me. You are only threaten me.
I was நான் threaten பண்ணவே இல்லையே.
The whole thing is the media.
நான் threaten பண்ணவே இல்லை.
Who is threaten me?
I was not ambushing you.
Who is threaten me? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நான் உங்களை threaten பண்ண கிடையாது.
இந்த ஃபீல்டுக்கு எப்ப வந்த?
நான் உங்ககிட்ட இருக்கிறேன்.
ஒரு நிமிஷம், இந்த ஃபீல்டுக்கு எப்ப வந்தீங்க?
15 வருஷம் ஆகுது.
இந்த ஃபீல்டுக்கு எப்ப வந்த? சென்னைக்கு எப்ப வந்த?
8 வருஷம் ஆகுது சார்.
பார்த்ததை இப்பதான்.
நீங்க it's not fight, it's not fighting sir.
நீ சும்மா புதுசா வந்திருக்க. ஒரு நிமிஷம் பாத்துக்க. உனக்கு மாச சம்பளம் கொடுப்பாங்க, அதுக்காக இந்த சம்பளம் எனக்கு தெரியும். சும்மா இந்த மிரட்டவன் எங்க வச்சுக்க, வேலையை பாரு.
Sir, இல்ல சார், மிரட்டலாம் இல்ல சார். நான் மிரட்டவே இல்லை sir.
நான் கேட்டனா உன்னை வந்து பேட்டி எடுக்க சொன்னா?
Sir, it is my response sir.
உன்னை நான் பேட்டி எடுக்க சொன்னா? ஒரு நிமிஷம், நான் பாத்துக்கிறேன்.
It is my responsibility.
It is not your responsibility.
It is my responsibility.
You are working for a channel for monthly salary. Is it your responsibility?
I am working for sir. நான் ஒரு journalist.
Are you working for free? Free?
No one is, no one is, no one is.
Are you working for free? Then get out.